வணக்கம். இப்போது சப்ஸ்கிரைபர் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா யூஸ்வலாக நம்ம ரொம்ப ஷார்ட் கொஸ்டின்ஸ் 1 or 2 லைன்ஸில் ஆன்சர் பண்ணுவோம். பட் இந்த எபிசோடில் ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு 3 கேள்விகளுக்கு வந்து நல்லா டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அவங்க தரப்புல இருந்து ஒரு கேள்வி எவ்வளவுக்கு எவ்வளவு டீட்டெயில்டாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்க மைண்டில் ஒரு கிளாரிட்டி இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஃபினான்ஷியல் பிளானிங்கில் ஸ்மார்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Specific, measurable, attainable, realistic, time bound. அதாவது நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்தை பற்றின ஒரு நல்ல ஐடியாவும் டைம் லைனோட குறிப்பிட்ட தொகையோட மென்ஷன் பண்ணி யார் ஒருத்தர் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்களோ கோல் பிளானிங்க்கு, அதுவே ஒரு 50% of the job done அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு 3 கேள்விகள் பார்க்கலாம் நம்ம இந்த எபிசோடில். ரமேஷ் அப்படின்னு சேலத்துலேருந்து எழுதியிருக்காரு. 34 வயசு, ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. மந்த்லி சேலரி 38,000, ஒய்ஃப் பார்ட் டைமில் இருக்காங்க, 7,000 8,000 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய டாட்டருக்கு 30லேருந்து 40 சவரின் கோல்டு சேவ் பண்ணுறது பற்றி எப்படி முடியும் சார் அப்படிங்கிற மாதிரியா கேட்டிருக்காரு. அதாவது இப்போ அந்த பொண்ணுக்கு 2 வயசு ஆகுதான். ஸோ வந்து அவங்க கல்யாணத்துக்கு பொழுது அது 30லேருந்து 40 சவரின் வரைக்கும் எப்படி சேவ் பண்ணலாம்? இப்போதைக்கு லம்சமாக ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பைசா இல்லை சார், சிஸ்டமேட்டிக்காக பிளான் பண்ணால் எப்படி ஒரு 5,000லேருந்து 7,000 ரூபா போடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கா அப்படி. ஸோ ஃபர்ஸ்ட்லி அவருடைய சேல்ரி, அவங்க ஒய்ஃபுடைய இன்கம்மு, அப்புறம் பைக் லோன் இஎம்ஐ, வீட்டு வாடகை எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக ஸ்ப்ளிட் பண்ணி அழகாக கேட்டிருக்காரு. ஸோ இதுவே வந்து ரமேஷ் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு இதுக்கே ஒரு இது சொல்லணும். ஏன்னா நிறைய சமயத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் பிளானிங்கில் வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு வந்து கடன் இல்லாமல் இருக்கணும், எனக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ப்ராடாக சொல்லுவாங்க எல்லாரும். உங்களுடைய கேள்வியில் நீங்கள் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸு, நம்பர்ஸு எல்லாம் வச்சு பார்க்குறப்ப வந்து ரொம்ப அழகாக நீங்கள் வந்து என்னுடைய பொண்ணுக்கு இவ்வளோ வயசாகுது, கல்யாணத்துக்காக இவ்வளோ இது பண்ணி வைக்க போகிறோம் அப்படிங்கிறனால டாட்டர் மேரேஜுக்கு இப்போ தான் டாட்டர் வயசு 2, ஆனால் டாட்டர் மேரேஜுக்கு நான் 30லேருந்து 40 சவரின் சேர்க்கணும் சார் அப்படிங்கிற மாதிரியா 5லேருந்து 7,000 ரூபா 20 வருஷத்துக்கு நான் போடுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள், இதுக்கு பேர் கோல் பிளானிங் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம இங்கிலீஷில். கோல் பிளானிங்னா ஸ்பெசிஃபிக்காக இப்போ உங்கள் மகளுக்கு வயசு 2 வயசு உங்கள் டாட்டருக்கு. ஸோ வந்து கல்யாணம் ஒரு 25 வயசில் பண்ண போகிறோம், இல்லை 26 வயசில் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 23லேருந்து 24 வருஷம் இருக்குது. ஸோ டைம் லைன் ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. கோல்டு நீங்கள் 30லேருந்து 40 சவரின் போடணும்னு நினைக்கிறீங்க. இன்றைக்கி என்ன காஸ்ட்டு 12,000 கிராமு 13,000 கிராம்னு வச்சாலும் குடிக்கும் ஒரு கிராம், அதாவது இவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னாக்கா ஒரு பவுன் அப்படிங்கிறது 8 கிராம், அப்புறம் மேக்கிங் சார்ஜஸ் அதெல்லாம் வரும். ஸோ நம்ம வந்து எந்த பிளானிங் பண்ணுறோமோ அதுக்கான அமௌண்ட் உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுவே ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னீங்கன்னா, எந்த பொருள் வாங்கணும் அப்படிங்கிறதுலையும் இப்போ எஜுகேஷனுக்காக பிளான் பண்ணுறது எப்படி, ஹோம் பர்ச்சேஸ்க்காக பிளான் பண்ணுறது எப்படி, இந்த மாதிரி தங்கம் மகளுடைய கல்யாணத்துக்கு தங்கம் வாங்குறது எப்படின்னு பிளான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியா. ஸோ இது கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் இல்லை கோல்டு ரிலேட்டட் ETFO mutual ஃபண்டோ, ETF கூட உங்களால் முடியலன்னா என்ன டிமேட் இருக்கணும் சார், என்னால் டெய்லி வாங்கி போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, SIP மாதிரி போடுறது கஷ்டம் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட். இது கோல்டு மியூச்சுவல் ஃபண்டோடைய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, சார் நாளைக்கே கோல்டு ட்ராப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னாக்க, கோல்டு ட்ராப் ஆயிடுச்சுன்னா உங்க கோல்டு தங்க நகைகளுடைய விலையும் ட்ராப் ஆகும் இல்லையா? ஸோ கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் 100% உங்கள் கோலுக்கு அலைன்டாக இருக்கும். அதாவது நீங்கள் 20 வருஷத்துக்கு பண்ணிகிட்டே இருக்கீங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம என்ன சொல்லலாம், எப்பயாவது ஒரு கோல்டு ரொம்ப ஹை பாயிண்ட்ல டச் ஆகிற மாதிரி இருக்கு, இல்லை ஸ்பெகுலேட் ஆகி அந்த பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் கீழே விழுற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா நம்ம ஹோல்டிங்லேருந்து கொஞ்சம் விற்றுட்டு அது கோல்டு ப்ரைஸ் ட்ராப் ஆனதுக்கப்புறம் போய் நகை வாங்கிக்கிற மாதிரியா சில பிளானிங் பண்ணிக்கலாம். பட் அதர்வைஸ் கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க எவ்வளோ வருஷம் ஆனாலும் 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் அப்படின்னாக்கா இந்த கோல்டுடைய ப்ரைஸே ட்ராப் ஆச்சுனாலும் நம்ம மியூச்சுவல் ஃபண்டோட ஹோல்டிங் வேல்யூ ட்ராப் ஆகும். பட் அதே சமயம் கோல்டுடைய ப்ரைஸும் அந்த சமயத்தில் ட்ராப் ஆகிறப்போ அதுக்கும் இதுக்கும் ஈக்குவலாக பேலன்ஸ் ஆயிடும். பட் நீங்கள் கேட்ட இந்த அமௌண்ட் 5000லேருந்து 7000 ரூபா சஃபிஷியண்டா அப்படின்னு கேட்டால் அது இந்த சமயத்துக்கு, ஏன்னா இப்போவே கிட்டத்தட்ட 40லேருந்து 50 லட்ச ரூபா இருக்கும் அந்த 30-40 பவுன் அப்படிங்கிறது, சாவரின் அப்படிங்கிறது. ஸோ இந்த 7000 ரூபா 5000 ரூபா அப்படிங்கிறது அது இன்னி தேதிக்கு எவ்வளவுன்னா, இன்னும் 20 வருஷம் கழிச்சு கோல்டோட ஒரு 10% 12% ரைஸ் வச்சாலும் அது உங்களுக்கு இந்த 5000 to 7000 அப்படிங்கிறது சஃபிஷியன்ட் அமௌண்ட்டாக இருக்காது. Over a period of time, அதாவது உங்களுடைய இன்கம் கெப்பாசிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக ஆக நீங்கள் இதுக்கான அலோகேஷன் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் தைரியமாக. பட் ஒரே ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, நம்ம கோல்டு தான் நம்மளோட future target, gold mutual fund தான் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள் அப்படிங்கிறதுனால கோல்டுடைய கம்ப்ளீட் ஜேர்னியை நம்ம வந்து அதுக்கு அலைண்டாக இருக்கலாம். இல்லை நம்ம ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டோம், அது கோல்டை விட ஜாஸ்தி பர்ஃபார்ம் பண்ணுது, இல்லை கோல்டை விட கம்மி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இல்லாதக்கு கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டோம்னா நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கோல்டுடைய ப்ரைஸை கேப்சர் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு கோல்டோட ப்ரைஸை கேப்சர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட planning, idea, long term thought process எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இருக்கிற சூழ்நிலைகளில் 5000 ரூபாயிலேருந்து 7000 ரூபாங்கிறது ஆரம்பிங்க, தவறே கிடையாது. ஆஸ் அண்ட் when, அதாவது எப்போ எப்போ உங்களோட இன்கம் கெப்பாசிட்டி பெருகுதோ, இல்லை போனஸ் வருதோ, இல்லை ஏதாவது ஒரு மாதிரி லம்சம் வருதோ, அதே கோல்டு மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் ஆட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கடைசி நிமிஷம் வரைக்கும் நீங்கள் போடலாம். மற்ற மியூச்சுவல் ஃபண்ட்லையாவது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி கோல்டுல இருந்து சார் மார்க்கெட் ட்ராப் ஆயிடுச்சுன்னா பணம் கம்மியாயிடும், அதனால 2-3 வருஷம் முன்னாடி நம்ம பணத்தை எடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை இல்லாதக்கு கோல்டு மியூச்சுவல் ஃபண்டு கோல்ட்லேயே போகிறதுனால கடைசி நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அந்த ஃபண்டில் இருக்கலாம். ஏன்னா கோல்டு ப்ரைஸ் மேலே போனாலும் நம்ம ஃபண்டோட வேல்யூ மேலே போகுது, கோல்டு ப்ரைஸ் கீழே போனாலும் ஃபண்டு வேல்யூ கீழே போனாலும் நம்ம வாங்க வேண்டிய தங்கத்தோடைய விலையும் கீழே இறங்கிரும். ஸோ நீங்கள் gold mutual fund is the best option for you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.